Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
வெளிநாட்டுல இருந்து பணம் வந்திருக்கு, கோடிக்கணக்கில் வாங்கி இடும்பாவனம் கார்த்திக்கும் சாட்டை துரைமுருகனும் இசை மதிவாணனும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்கள விசாரிக்கிறதுக்கு இடி வரணும், என்ஐஏ வரக்கூடாது. என்ஐஏ வந்து தீவிரவாத செயல்பாடுகளை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக கூட்டணி ஒரு ஈனத்தனமான ஒரு செயலை வந்து செய்தார். தொடர் பரப்புரையை மேற்கொண்டார். அந்த மட்டமான பரப்புரை என்னன்னா, நாம் தமிழர் கட்சி பிஜேபியினுடைய பி டீம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக எதிர்க்கிற ஒரு கட்சி எதுன்னா ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒன்றிய அரசினுடைய அத்தனை திட்டங்களையும் மாநில அரசினுடைய எல்லா அயோக்கியத்தனமான செயல்பாடுகளையும் விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறதுனால அதை வந்து ஒடுக்கிறணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. மதிவாணன் வந்து ஏதோ பண்ணிட்டானா, போலீஸ் வந்து குவிஞ்சு கிடக்குது அப்படின்னு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறது மாதிரியான சூழலை தான் இவங்க உருவாக்க முயற்சி பண்றாங்களே ஒழிய எந்த பரிவர்த்தனையும் நாங்க பண்ணல. அப்படி பண்ண முடியாது. அப்படி பண்ணிட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்திய அரசு என்ன செஞ்சிட்டு இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க தமிழர் நல பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் ஐயா திரு களஞ்சியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
சார், நாம் தமிழர் கட்சியோட வீட்டுல இப்போ NIA சோதனை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன சார்?
இன்னைக்கு வந்து அதிகாலை 4 மணியிலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் இசை மதிவாணன், idumbavanam karthi, sattai duraimurugan, அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர்ல வந்து ரஞ்சித் அப்படின்னு ஒரு தம்பி, அதுக்கப்புறம் முருகன் அப்படின்னு ஒரு தம்பி, அதுக்கப்புறம் பாலாஜி அப்படின்னு ஒரு தம்பி, இவங்க வீட்டில எல்லாம் வந்து NIA சோதனை நடத்துறாங்க. இந்த NIA சோதனை எதுக்கு அப்படின்னு அவங்க வந்து சமன் வந்து இஸ்யூ பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே அழைப்பானை இஸ்யூ பண்ணியிருக்காங்க. அதுல என்ன அவங்க குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, 2022 சேலம் ஓமலூர்ல நடந்த ஒரு வெடிகுண்டு தயாரிப்பு வழக்கு. அதாவது அதுல வந்து அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, ஓமலூர் வெடிகுண்டு வழக்கு, அந்த வழக்குல வந்து ஒரு 2-3 பேர் வந்து கைதாயிருக்காங்க. அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க இல்லை. அதுல அவங்க கைதாகி அதுல விடுதலை ஆயிட்டாங்க. அதாவது வழக்கிலிருந்து அவங்க வந்து பிணையில வெளில வந்திருக்காங்க. இப்ப வந்து அவங்க பிணையில தான் இருக்காங்க. இப்ப இதை வந்து விசாரித்த NIA அந்த தம்பிகளுடைய அலைபேசியில இந்த நான் சொன்ன தம்பிகளுடைய எண் இருக்கு, அல்லது இவங்க எல்லாம் மேடையில பேசுறத வச்சுக்கிட்டு இவங்களுக்கு அந்த மாதிரியான தொடர்புகள் எதுவும் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில விசாரணை செய்யறதுக்காக சம்மன் கொடுத்துருக்காங்க. அதுக்காக வேண்டி காலையில 4 மணிக்கு இசை மதிவாணனுடைய வீடு வந்து தென்காசியில் இருக்கு. அங்க போய் அவரோட வீட்டு கதவை தட்டி உள்ள NIA officers வந்து உள்ள போயிட்டு அவர்கிட்ட தொடர்ந்து விசாரணை செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து sattai duraimurugan அவர்கள் இங்க சென்னையில இருக்காங்க. அதனால திருச்சியில இருக்கிற அவருடைய வீட்டுக்கு போய் அவரோட மனைவியை பார்த்து பேசி அவங்க வீட்டுல இருந்து 2 புத்தகங்கள் எடுத்துட்டு போயிருக்காங்க. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் எழுதிய திருப்பி அடிப்பேன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும், பழ நெடுமாறன் அவர்கள் எழுதின ஒரு தலைவர் பிரபாகரன் அவர்கள் குறித்த ஒரு நூலையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. சம்மன் கொடுத்துட்டு போயிருக்காங்க, நீங்க 8ஆம் தேதி வரணும் அப்படின்னு. அதே மாதிரி இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கு ஒரு டிஎஸ்பி ரேஞ்சில் இருக்கிற ஒருத்தர் வந்து அழைப்பெடுத்து, இந்த மாதிரி நாங்கள் NIA நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் விசாரணைக்கு வரணும், நாங்கள் விசாரித்தோம், நீங்கள் வந்து தங்கி இருக்க இடத்துல நீங்கள் இல்லைன்னு கேள்விப்பட்டோம் அப்படின்னு. இப்போ அவர் வந்து சொல்றாரு, இல்லை நான் ஒரு நிகழ்ச்சிக்காக வெளியில வந்திருக்கிறேன், என்னால் உடனே வர முடியாது, நான் 5ஆம் தேதி தான் வர முடியும், எனக்கு 3ஆம் தேதி 4ஆம் தேதி 2 திட்டமிடப்பட்ட நிகழ்வுகள் இருக்கு அப்படின்னு அவர் சொன்னதும், இப்போ அவரை சரின்னு சொல்லி அவன் 5ஆம் தேதி அவரை வந்து அழைச்சிருக்காங்க. இதுதான் வந்து உண்மையா வந்து நடந்தது. ஆனால் இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இருக்குல்ல, தொலைக்காட்சி ஊடகங்கள், இவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏதோ துறைமுகத்துல யாரோ ஒருத்தரை கைது செஞ்சதாகவும், அதுல அவங்க போதைப் பொருள் கடத்துறவங்க, அதுல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறதாகவும், அடுத்தது வந்து வெளிநாட்டுல இருந்து கோடிக்கணக்கில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பணம் வர்றதாகவும், அந்த பண பரிவர்த்தனைகளை வந்து மானிட்டர் பண்றதுக்காக வந்து NIA விசாரணைக்கு வந்திருக்கிறதாகவும் ஊடகங்கள்ல தவறா வந்து செய்தியை வந்து சொல்றாங்க. இது ரொம்ப தப்பு. என்னன்னு முதல்ல வந்து அந்த அந்த சம்மனை வந்து வாங்கி பார்த்தாவே தெரியும் எதற்காக அவங்க வந்து இந்த விசாரணைக்கு வர்றாங்க அப்படின்னு. ரெண்டாவது, வெளிநாட்டுல இருந்து பணம் வந்திருக்கு, இவங்க பணத்தை வந்து நிறைய கோடிக்கணக்கில் வாங்கி இடும்பாவனம் கார்த்திக்கும் சாட்டை துரைமுருகனும் இசை மதிவாணனும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்கள விசாரிக்கிறதுக்கு இடி வரணும், NIA வரக்கூடாது. NIA வந்து தீவிரவாத செயல்பாடுகளை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதை கூட வந்து புரியாம நிறைய பேர் வந்து தப்பு தப்பா வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பண பரிவர்த்தனை இப்ப வந்து போய் வந்து thennagam vishnu தம்பி தென்னகம் விஷ்ணுவை வந்து அவங்க வீட்டுல போய், அவர் அன்னைக்கு வீட்டுல இல்லை, அவங்க மனைவி வீட்டுல இருக்கக்கூடியவங்களெல்லாம் உட்கார வச்சு விசாரிக்கிறாங்க. இந்த செய்தி கேள்விப்பட்டு thennagam vishnu வராரு. வந்தா இப்ப அவர்கிட்ட வந்து என்ன கேட்கறாங்க, இந்த லேப்டாப் நீங்க எப்படி வாங்குனீங்க, எங்க இருந்து வந்துச்சு உங்களுக்கு காசு, உங்களுக்கு கேமரா எப்படி வாங்குனீங்க, உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு காசு அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இந்த இருங்க சார் ஒரு நிமிஷம், எனக்கு எப்படி பணம் வந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி தம்பி விஷ்ணு வந்து என்ன செஞ்சிருக்காரு, வீட்டுல போய் அவங்க மனைவியினுடைய நகையை வாங்கி அடகு வச்ச ரசீதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து காட்டியிருக்காரு. அது போக நான் இப்பதாங்க ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு லோன் போட்டு எடுத்தேன், இதெல்லாம் வச்சுதான் நான் இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா சில பேர் வந்து இணையதளங்கள்ல பேசுறத பார்த்தா ரொம்ப கொடுமையா இருக்கு. என்னமோ கோடிக்கணக்கான ரூபாயை வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க கொண்டு வந்து வாங்கி அவங்க வந்து வச்சிருக்கிறது மாதிரி வந்து எல்லாரும் வந்து பேசுறாங்க. இது எப்படி முடியும்னு நான் கேட்கிறேன். எதுக்காக இந்த நாட்டுல வந்து உளவுத்துறை எதுக்கு இருக்கு? இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்து பணம் வருவதை கண்காணிப்பதற்காகவே பிஜேபி அரசு ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கு. இப்ப அவங்க எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? ஓரமா உட்காந்து தலையில பேன் பார்த்துட்டு இருக்காங்களா? நான் கேட்கிறேன். அப்போ அதற்கான வாய்ப்புகள்லாம் எதுவும் கிடையாது. இவங்க வந்து நாம் தமிழர் கட்சி மீது சமீபத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஈர்ப்பு இருக்குல்ல, அந்த ஈர்ப்பை மட்டுப்படுத்த வேண்டும். நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு குற்றச்சாட்டை உருவாக்கி இவர்கள் தீவிரவாதிகள், இவர்கள் போதைப் பொருள் கடத்தக்கூடியவர்கள், இவர்கள் வெளிநாட்டில் இருந்து சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பழியை வந்து போட்டு பொதுமக்கள் மத்தியில ஒரு அவ பெயரை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றிய அரசும் மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசும் இணைஞ்சு இந்த வேலையை வந்து செய்யறாங்க. அதனாலதான் இந்த இணையதளங்களில் இயங்குகிற இந்த 200 ரூபா ஊபிஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் இதை எடுத்துக்கிட்டு எதையோ ஒண்ணு பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சிட்டது மாதிரி செய்யறாங்க. இது வந்து ஏற்புடையது இல்லை. எங்களுடைய தம்பிகள் அப்படி வளர்க்கப்படவும் இல்லை. நேர்மைக்கு புறம்பாக, உண்மைக்கு எதிராக, சட்டவிரோதமாக உயிரே போனாலும் எந்த செயலையும் செய்யக்கூடியவர்கள் இல்லை. இவர்கள் வந்து குற்றம் சுமத்தி இன்னைக்கு வந்து NIA விசாரணை செய்து கொண்டிருக்கக்கூடிய தம்பிகள். ஏனென்றால் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மிக தெளிவான கொள்கைகளை முன்வைத்து அவர்களை அரசியல் படுத்தி இருக்கிறாரே ஒழிய சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதற்கான ஆட்களா அவர்களை வந்து உருவாக்கவில்லை. ஆகவே NIA இந்த செயல்பாடு எதை பொதுமக்களுக்கு இன்றைக்கு வந்து புரிய வச்சிருக்கு அப்படின்னு கேட்டா, சென்ற தேர்தல்ல மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக கூட்டணி ஒரு ஈனத்தனமான ஒரு செயலை வந்து செய்தார்கள். ஒரு தொடர் பரப்புரையை மேற்கொண்டார்கள். அந்த மட்டமான பரப்புரை என்னன்னா, நாம் தமிழர் கட்சி பிஜேபியினுடைய பி டீம். பிஜேபி நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தால் அது பாசிச பாரதிய ஜனதா கட்சி வந்துரும் அப்படிங்கிற ஒரு மோசமான ஒரு பரப்புரையை மேற்கொண்டாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? ஒன்றிய அரசு NIA விசாரணையை நாம் தமிழர் கட்சி மீது அவிழ்த்து விட்டுருக்கு. மாநிலம் முழுதும் எல்லா மாவட்டங்களையும், சிவகங்கை மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருச்சி மாவட்டம், சென்னை மாவட்டம், இப்படி பல மாவட்டங்கள்ல நாம் தமிழர் கட்சியை அச்சுறுத்துவதற்கான வேலையை இன்னைக்கு ஒன்றிய அரசு செஞ்சிருக்கு. இதன் மூலமா மாநில அரசா இருக்கிற திமுகவும் ஒன்றிய அரசா இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியும் தான் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்காங்க. அவர்கள் தான் திமுக தான் வந்து பிஜேபியினுடைய பி டீமா இயங்குது அப்படிங்கிறது நிரூபணமாயிருக்கு. எங்கள் கட்சியை பொறுத்தளவுல இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக எதிர்க்கிற ஒரு கட்சி எதுன்னா ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தணும்னு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்யுது. என்ன செய்யுதுன்னா, இப்ப 8 வழிச்சாலையை நடைமுறைப்படுத்தணும்னு அது நினைக்குது. அப்ப பரந்தூர் விமான நிலையத்தை நாங்கள் கட்டிடணும்னு அது வந்து நினைக்குது. அப்புறம் நெய்வேலியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 12,000 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி அந்த பகுதியில் வாழுகிற கிராம மக்களை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நினைக்குது. ஆனா அதையெல்லாம் நடக்க விட மாட்டோம் என்று மக்களின் பிரதிநிதிகளா நின்று ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலை வந்து ஒன்றிய அரசுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். அண்ணன் செந்தமிழன் seeman சொல்றாரு, நான் இருக்கிற வரை நீ பரந்தூர்ல விமானம் கட்ட முடியாது, விமான நிலையம் கட்ட முடியாது, அதே மாதிரி சிப்காட்டுக்கு நீ வந்து நிலம் எடுக்க முடியாது என்று ஒன்றிய அரசினுடைய அத்தனை திட்டங்களையும் மாநில அரசினுடைய எல்லா அயோக்கியத்தனமான செயல்பாடுகளையும் விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறதுனால அதை வந்து ஒடுக்கிறணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த NIA விசாரணை நடப்பதற்கான அடிப்படையான இன்னொரு காரணம் என்னன்னா, வெள்ளம் வந்த போது தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் அடிப்படையில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட போது ஒன்றிய அரசா இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் அங்க யாரும் போகல, மாநில அரசை சேர்ந்தவர்கள் யாரும் போய் அவர்களுக்கு நிவாரணங்களை கொடுத்து அந்த மக்களுக்கு கை கொடுத்து அவர்களை காப்பாற்றி அவர்களோடு நிக்கல. ஒரு நிழல் முதலமைச்சர் போல, ஒரு நிழல் அரசு போல நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானும் தான் இந்த மாவட்ட மக்களோடு தொடர்ச்சியா அவங்களோட போய் நின்று அவங்களுக்கான எல்லா உதவிகளையும் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருந்தார். அதனுடைய விளைவு என்ன? இப்போ ஒரு இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் பொதுக்கூட்டம் போட்டோம். சமீபத்துல சுரண்டையில ஒரு பொதுக்கூட்டம் போட்டோம். சுரண்டை அப்படிங்கிறது ஒரு சின்ன கிராம பகுதி. அந்த பகுதியிலிருந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அதிகபட்சமா வந்தா ஒரு 5000 பேர் வருவாங்க. ஆனா கிட்டத்தட்ட 50,000 பேருக்கும் மேல மக்கள் வந்து சார சாரையா வந்து குவிஞ்சிட்டாங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தன்னெழுச்சியா கிளம்பி வந்துட்டாங்க. அது ஒரு பெரிய மாநாடு போல வந்து ஆயிடுச்சு. அதே தான் தூத்துக்குடியிலையும் நடந்துச்சு, அதே தான் தென்காசியிலையும் நடந்தது. அப்ப இதையெல்லாம் பார்க்கிற போது அண்ணன் செந்தமிழன் சீமானின் மீதான ஈர்ப்பு என்பது இன்னைக்கு இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அடுத்த மாற்று அரசியலை உருவாக்குகிற தகுதி வந்து seeman அவர்களுக்கு தான் இருக்கு என்கிற ஒரு சூழல் வந்து உருவாகிருக்கு. இதுதான் இந்த இந்த தாக்குதலுக்கு, இந்த அரசினுடைய இந்த போக்குகளுக்கு இதுதான் வந்து காரணம். இது எங்களுடைய வளர்ச்சியாகத்தான் நாம் கருதுறோம்.
தேர்தல் நேரத்துல இந்த சோதனை எதுக்காக சார்?
அதுதான் காரணம். தேர்தல் நேரத்துலதான் அந்த சோதனையை வந்து கொண்டுகிட்டு வர்றாங்க. தேர்தல் வந்துதான் அவங்களுக்கு இந்த அச்சுறுத்தலை உருவாயிருக்கு. தேர்தல்ல அப்படியே ஒரு மிகப்பெரிய தழகில் மாற்றம் வந்து உருவாகிடும். நான் உங்களுக்கு சொல்றேன், 40 தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி வெல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனாலதான் வந்து அவங்க வந்து பயப்படுறாங்க. இது சென்ற தேர்தலில் நாங்க வந்து 4% வாக்குகள் வாங்கணும், சட்டமன்ற தேர்தலில் வந்து 7.5% வாக்குகள் வந்து வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இவர்கள் செய்கிற செயல்கள் இருக்குல்ல, இந்த செயல்கள் ஒரு மாற்று அரசியல் தேவை என்கிற உணர்வை மக்களுக்கு உருவாகிருக்கு. அம்மையார் கனிமொழி அவர்கள் எதிர்கட்சியா இருக்கிற காலகட்டத்தில் தொடர்ச்சியா சாராய கடையில மூடுறதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா முதல் கையெழுத்தே இந்த சாராய கடையில இழுத்து மூடுறதுனாலதான் மூடுவோம், இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு தொடர்ச்சியா சொன்னாங்க. மூடுனாங்களா? மூடல. மலைகள், இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு கேரளாவுக்கு கொண்டு போறாங்க. அதானி துறைமுகம் கட்டுறதுக்கு கொண்டுட்டு போறாங்க. நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அதை தடுத்து நிறுத்துவோம். நாங்க ஆற்று மணல்கள் தொடர்ச்சியா வந்து அள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கு, அதையெல்லாம் நாங்க வந்தா தடுத்து நிறுத்திடுவோம். நாங்க நிறுத்தினாங்களா? எதையுமே வந்து அவங்க செய்யவே இல்லை. 8 வழிச்சாலை நாங்க வந்தா போட விட மாட்டோம் நாங்க. ஆனா ஏவா வேலு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சொல்லவே இல்லை அப்படிங்கிறார். அப்போ எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசுகிற ஆட்சியை அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு என்று பேசுகிற திமுகவை மக்கள் வெறுக்க தொடங்கிட்டாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அண்ணன் செந்தமிழன் seeman முதலமைச்சரா வரணும் அப்படின்னு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் கூட நினைக்கிற அளவுக்கான ஒரு சூழல் இன்றைக்கு வந்து உருவாகி இருக்கு. அதனாலதான் இந்த தேர்தல் நெருக்கத்துல நாம் தமிழர் கட்சி மேல ஒரு அரச நடவடிக்கையை எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இது வந்து என்றைக்கும் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தாது.
விடுதலை புலிகள் ஆதரவு இருக்கு, வெளிநாடு பணம் வருது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து உண்மையா சார்?
நான் என்ன கேட்கிறேன், விடுதலை புலிகள் எங்க இருக்காங்க? கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேல இலங்கையிலேயே வந்து விடுதலை புலிகள் இல்லைன்னு சொல்லி இலங்கை அரசே வந்து அறிவிக்குது. ஒரு அசம்பாவிதம் உலகத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல விடுதலை புலிகளுடைய செயல்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கா? எங்க இருக்காங்க விடுதலை புலிகள் நான் கேட்கிறேன். சும்மா இந்த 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 பொய் பரப்புரை செய்யறத முதல்ல வந்து நிறுத்தணும். அப்புறம் ரெண்டாவது, நாங்களா வந்து வெளிநாட்டுல இருந்து பணம் பரிவர்த்தனை செய்யறோம். கிட்டத்தட்ட 86,000 கோடி ரூபாய் பணம் பரிவர்த்தனை செஞ்சாரு அப்படின்னு தான் திமுகவினுடைய ஒரு அமைச்சர் இன்னமும் வெளியில வர முடியாம உள்ள கிடக்கிறார். திமுக தான் மிக கடுமையாக வெளிநாடுகளிலிருந்து பண பரிவர்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் எல்லாம் யாரும் அந்த அளவுக்கு வந்து பெரிய கோடிக்கணக்கான ரூபாயை வச்சுக்கிட்டு இருக்கிற அளவுக்கான பெரிய ஆட்கள்லாம் யாருமே கிடையாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு எளிய தம்பிகள் தான் எல்லாருமே. நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிற தம்பி தங்கைகள் எல்லாரும் எளிய ஒரு விவசாய குடும்பங்களிலிருந்து வந்த மிகச் சாதாரண பிள்ளைகள் தான் அவங்க எல்லாரும். அவங்க யாரும் கோடிக்கணக்கான ரூபாயை பண பரிவர்த்தனைகள் செய்யல. அதிகபட்சமா அவங்கள்ட்ட வந்து இன்னைக்கு இருக்குதுன்னா புத்தகங்கள் இருக்கும், இல்ல இன்னும் அதிகபட்சமா இருக்குன்னா செல்போன் இருக்கும், இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருக்கு அப்படின்னா லேப்டாப் இருக்கும். இது தவிர அவங்கள்ட்ட வேற எதுவுமே இருக்காது. அது என்னைய விசாரணைக்கு போன தம்பிகள் புரிஞ்சுக்குவாங்க. இசை மதிவாணன் வீடு ஒரு சாதாரண சின்ன ஓட்டு வீடு.
அந்த வீட்டை போய் காவல்துறையினர் போய் உள்ள பிடிச்சி அவரை உட்கார வச்சுக்கிட்டு வீட்டுல கொண்டு போய் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் ஒரு 100 பேரை கொண்டு போய் இறக்கி அந்த கிராமமே வந்து பயந்து, ஐயோ மதிவாணன் வந்து ஏதோ பண்ணிட்டானா, போலீஸ் வந்து குவிஞ்சு கிடக்குது அப்படின்னு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறது மாதிரியான சூழலை தான் இவங்க உருவாக்க முயற்சி பண்றாங்களே ஒழிய எந்த பரிவர்த்தனையும் நாங்க பண்ணல. அப்படி பண்ண முடியாது. அப்படி பண்ணிட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்திய அரசு என்ன செஞ்சிட்டு இருக்குன்னு நான் கேட்கிறேன். இந்திய அரசு என்ன செய்யுது? இங்க இருந்து எப்படி உங்களுக்கு பண பரிவர்த்தனை வந்து எப்படி பண்ண முடியும்? எப்படி செஞ்சாங்க? கண்டுபிடிங்களேன், கண்டுபிடிச்சதை சொல்லுங்களேன் பார்ப்போம். அதனால இதெல்லாமே வந்து பொய் பரப்புரை. அறிவிலிகள், நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிற ஆட்கள் இது போன்ற தவறான பரப்புரையை செய்யறாங்க. அதான் நான் சொல்றேனே, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாங்க, பேர் சொல்ல விரும்புறேன். அந்த செய்தி சேனல்ல வந்து தவறு தவறா செய்தியை சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி மீது பழி சுமத்துறது மாதிரியான செய்திகளை சொல்றாங்க. அப்ப உண்மை என்னன்னு தெரிய வரும்போது வெக்கப்படணும், அவமானப்படணும், கேவலப்படணுங்கிற எண்ணம் கூட சுத்தமா கிடையாது. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கிற ஒரு சேனல் போய் என்னத்துக்காக NIA விசாரணை நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு செய்தி சொல்ல வேண்டாமா? நான் கேட்கிறேன். திமுக காசு கொடுத்துச்சுன்னா நீங்க உட்காந்து என்ன வேணா பேசுவீங்களா? நடந்தது இதுதான். 2022ல நாம் தமிழர் கட்சிக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு செயல். அந்த செயல்ல இந்த தம்பிகளுக்கு தொடர்பு இருக்காங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை பண்றாங்க. ரெண்டாவது நான் இன்னொன்னு சொல்றேன், சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. என்ன சொல்லுது? பிரபாகரன் அவர்களுடைய இயக்கம், விடுதலை புலி இயக்கம் தடை செய்யப்பட்டிருந்தாலும் அந்த தடை செய்யப்பட்ட இயக்கத்தை ஆதரிப்பதற்கும் எதிர்ப்பதற்கும் எல்லாருக்கும் ஜனநாயக உரிமை இருக்கு அப்படின்னு இந்திய அரசாங்க, இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம் சொல்லுது. அப்ப பிரபாகரன் அவர்களுடைய புத்தகங்களை வச்சுக்கிறதோ அல்லது பிரபாகரன் அவர்கள் குறித்து மேடைகளில் பேசுவதோ ஒருபோதும் பிழை இல்லை. இப்ப நீங்க என்ன எடுத்துங்க, என்கிட்ட புத்தகம் இருக்கு, 2000 புத்தகம் இருக்கு. இந்த புத்தகங்கள்ல நூத்துக்கணக்கான புத்தகங்கள் வந்து விடுதலை புலிகள் சம்பந்தமான புத்தகங்கள் வந்து இருக்கத்தான் செய்யும். நான் கேட்கிறேன், இங்க சென்னை புத்தக கண்காட்சி நடந்தது. சென்னை புத்தக கண்காட்சியில வந்து விடுதலை புலிகள் சார்ந்த புத்தகங்கள் ஒண்ணு கூட இல்லையா? தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் குறித்த புத்தகங்கள் ஒண்ணு கூட இங்க விற்கலையா? நான் கேட்கிறேன். அப்ப அது வந்து ஒருபோதும் குற்றம் இல்லை. வீடு வீடா போய் உட்கார்ந்து NIA விசாரணைங்கிற பேர்ல விடுதலை புலிகள், அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்கள் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை நீங்க வந்து எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு சொன்னா அது என்ன செய்யறது? ஒண்ணு வேற என்ன இருக்கும் அவன்கிட்ட? அவன்கிட்ட அதுதான் இருக்கும். நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட வேற என்ன இருக்கும்? பிரபாகரன் அவர்கள் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் இருக்கும், அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் எழுதிய புத்தகங்கள் இருக்கும், நல்ல தத்துவார்த்தமான கருத்துக்கள் கொண்ட நூல்கள் இருக்கும். வேற என்ன இருக்கும் எங்ககிட்ட? அதனால வந்து இந்த தேர்தல் நேரத்துல கொண்டு வந்து எங்கள் மீது ஒரு அடக்குமுறையை உருவாக்கி நாம் தமிழர் கட்சியை அச்சுறுத்தி கட்சியை வந்து அழித்திடலாம் அல்லது அவங்கள வந்து அவங்களுடைய வளர்ச்சியை வந்து மட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது முட்டாள்தனமான சிந்தனை. இவங்க எங்கள் மீது அடக்குமுறையை திணிக்க திணிக்க நாங்கள் திமிரி எழுவோம்.
இதிலெல்லாம் இருந்து நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போகுது சார்?
நாங்க இதெல்லாம் சர்வசாதாரணமா எதிர்கொண்டு மேலெழுந்து வருவோமா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள்லேயே அதிகமா பேச்சாளர்களை கொண்ட, கருத்தியல் யுத்தம் நடத்துகிற தம்பி தங்கைகளை கொண்ட ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். என்ன சொல்ல போனீங்கன்னா, ஒரு பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா அந்த பொதுக்கூட்டத்துல 15 தம்பி வந்து மேடையில ஏறி தம்பி தங்கைகள் பேசுறாங்க. கருத்தியலை இந்த பின் டிப்புன்னு சொல்லுவாங்க பாருங்க, நுனி விரலில் இந்திய அரசியலையும் தமிழக அரசியலையும் நுனி விரலில் வைத்திருக்கக்கூடிய தரவுகளோடு வந்து மேடையில ஏறி இன்னைக்கு வந்து பேசுறாங்க. அப்படியான இளம் தலைமுறை பிள்ளைகளை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் வளர்த்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய மழலை பாசறையில் இருக்கக்கூடிய ஒரு தம்பிக்கு, ஒரு சின்ன பிள்ளைக்கு இன்னைக்கு அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிற 60 ஆண்டு காலமா அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் பதில் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கான தெளிவான ஒரு அரசியல் பார்வையோடு ஒரு தலைமுறை பிள்ளையை வளர்த்து எடுத்து கொண்டு வந்திருக்காரு. அதனால எப்படி எதிர்கொள்ள போறோம்னா, நாங்க இதை விட இன்னும் கடுமையான எதிர்ப்புகளை எல்லாம் எதிர்கொள்வதற்கு நாங்கள் வந்து தயாரா இருக்கோம்.
இதுவரை இணைந்து பல்வேறு விஷயங்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.